Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டு போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை ±10 to 40 இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் டிக்ரீஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று மாதத்தின் கடைசி நாள் ஜூலை 31, 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 40 ரூபாய் குறைந்து 9170 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளை மாதத்தின் துவக்கத்தின் நாள் ஆகஸ்ட் 1 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஒரு சில தகவலோடு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெட் ரேட் கொடுத்த இன்ஃபர்மேஷன் அவங்க நேற்று ரிலீஸ் ஆச்சு. நம்மளுக்கு வந்து மிட் நைட்டில் ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஸ் யூஷுவல் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லாமல் இப்போ என்ன எக்ஸிஸ்டிங் இருக்கோ அதுலேயே ஸ்டெடியாக மூவ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த சேஞ்சஸ் எதுவுமே நடக்கலை. செப்டம்பருக்கும் அப்படி தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஆனால் அதற்கான நாள் ரொம்ப நாள் இருக்குது. ஸோ அதை அப்போ பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து ஃபெட் ரேட் கட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ட்ரம்ப் வந்து நம்ம இந்தியாவுக்கு 25% டேரிஃப் வந்து இம்போஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா கூட நம்ம பண்ணுற ட்ரேடுக்கு பெனால்ட்டியும் வந்து அவர் விதிச்சிருக்காரு. அந்த டேரிஃப் வந்து ஆகஸ்ட்லேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பேட் நியூஸ்னே நம்ம சொல்லலாம். ஸோ அந்த டேரிஃபை பொறுத்து வந்து நம்மளுடைய இந்தியன் ஸ்டாக்ஸு ஷேர்ஸ் எல்லாமே வந்து பாதிக்கப்படும். ஆல்ரெடி வந்து அது விழுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இம்போஸ் ஆனவொன்னும் இன்னமும் கூட வந்து வீழ்ச்சியில் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அண்ட் ரஷ்யாவுக்கு நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு எதுக்கு பெனால்ட்டி போடுறாருன்னா, ஸோ ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பவர்ஃபுல் வெப்பன்ஸ்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ட்ரேட் பண்ணுறோம், அவங்கள்ட்ட வியாபாரம் பண்ணுற காரணத்தினால தான் அவங்க வந்து வளர்ந்து நிறைய பணம் சேர்த்து வெப்பன்ஸ் எல்லாம் தயாரிச்சுட்டு இருக்காங்க. அதில் ஸ்ட்ராங் ஆகிறாங்க, படைபலத்தை உருவாக்கிக்கிறாங்க, பெருசாக்குறாங்க. ஸோ நம்ம வந்து அவங்கள வளர்த்து விடுறோம், அதற்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க விதமாக அவர் வந்து அதுக்கும் பெனால்ட்டி போட்டிருக்காரு. ஸோ இது ரெண்டுமே நமக்கு ஒரு பேட் நியூஸ் தான். அண்ட் தேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ். ஸோ நிறைய இடங்கள்ல வந்து இப்போது திரும்பவும் வந்து அவங்க கேஷ்க்கு வந்து மாறிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பெரிய லெவலில் இன்கம் டேக்ஸ் வந்து அவங்களுக்கு பாதிக்கப்படுது அப்படின்ற காரணத்தினால நிறைய இடத்துல யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸும் அவங்க ஸ்டாப் பண்ணி திரும்ப வந்து கேஷ் ஒன்லின்ற ஒரு ஆப்ஷனுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஃபோர்த்து வந்து பார்த்தோம்னா டிசிஎஸ்ல லே ஆஃப். ஸோ ரொம்ப முக்கியமாக பிரபலமான ஐடி கம்பெனிஸ்லேயே டிசிஎஸ் தான் ஒரு செக்யூர்டுன்னு சொல்லப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ டிசிஎஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா தௌசண்ட் கணக்கான மக்களை வந்து லே ஆஃப் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து இப்போதைக்கு இருக்கிற hot topics. And coming to our subject, so நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் பெரிய லெவலில் மூவ்மெண்ட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. ஸோ இப்போ உள்ள நிலைமைப்படி பார்த்தோன்னா இன்னைக்கு 9170 ரூபாயிலிருந்து ஒரு 10 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆர் சேம் ரேட்டே ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான, ஐ மீன் இன்னைக்கு ரேட்டே இருக்கலாம், ஐ மீன் 9170வே இருக்கலாம். இல்லை என்றால் அதுலேருந்து ஒரு சிறு ட்ராப்பான 10 to 30 இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே கொடுப்பேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு நம்மளுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.